உள்ளூராட்சி மன்றங்களால் அறவிடப்படும் வரிப்பணம் நிரந்தர வைப்புக்கானதல்ல, அது மீள மக்கள் நலத்திட்டங்களுக்காக சென்றடைய வேண்டும். ஜெகதீஸ்வரன். மன்னாரைச் சேர்ந்த வர்த்தகர் தனக்கு எதிராக சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு. பொது போக்குவரத்து நடைமுறைகளை சீர் செய்யும் நடவடிக்கை கல்முனையில் ஆரம்பம். இராணுவத்தினராக இருந்தாலும் தண்டனை நிச்சயம், பொன்சேகா பகிரங்கம். பௌத்தத்துக்கு எதிரான வெள்ளையரே ஜனாதிபதி, தையிட்டி விகாரை தொடர்பில் விமர்சனம். அனுர அரசின் கைது பட்டியலில் அடுத்தது சாணக்கியனா, கருணா பகிரங்க அறிவிப்பு. இலங்கை தொடர்பில் தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பு நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் வெளிப்படுத்தும் விடயம். குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு நற்செய்தி. எதிர்க்கட்சியில் இருந்த போது கூறியதை அரசாங்கம் மறந்துவிட்டது, சஜித் பிரேமதாசா. கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் தக்காளி அறுவடை. கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சரும் ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான சந்திரசேகரம் தலைமையில் இன்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றது. இந்த கூட்டத்துக்கு கிளிநொச்சி மாவட்ட செயலாளர் முரளிதரனின் அழைப்பின் பேரில் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் கலந்து கொண்டார். கூட்டத்தின் ஆரம்பத்தில் வரவேற்புரை ஆற்றிய மாவட்ட செயலாளர் உள்ளூராட்சி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளரால் நிபந்தனைகளின் அடிப்படையில் இந்த கூட்டத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதன் பின்னர் கருத்து தெரிவித்த ஒருங்கிணைப்பு குழு தலைவர், அரசாங்கத்தின் கொள்கையை நடைமுறைப்படுத்த போதுமான நிதி வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ளது. கிராமங்களை நோக்கிய நிதிப்பாய்ச்சலை மேற்கொள்ளவே அரசாங்கம் விரும்புகிறது. மேலும் ஒதுக்கப்படும் நிதியில் ஒரு சதமேனும் திருப்பி அனுப்பப்படாமல் இந்த ஆண்டுக்குள்ளேயே செலவு செய்து முடிக்க வேண்டுமென அதிகாரிகளை கோருவதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், ரஜீபன், இளங்குமரன், அர்ச்சுனா ஆகியோரும் வடக்கு மாகாண பிரதம செயலாளர், வடக்கு மாகாண அமைச்சுக்களின் செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அரசியல் இருக்கின்றவர் தலைவர் விளங்கப்படுத்துவீங்களா என்னன்னா? ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளவு செறிவா கிளிநொச்சி நகரத்துக்குள்ளே இருக்கு. மற்றது உங்களுக்கு முக்கியமா தெரியும், கிளிநொச்சி நகரம்ன்றது எங்கட இலங்கையிலேயே ஜிடிபி குறைஞ்ச நகரம்ன்றது, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட்ன்றது குறைஞ்ச நகரம் கிளிநொச்சி. ஆனா அங்க குடிகாரர் கூட. அதோட எங்கட அமைச்சர் வேற சொல்லியிருக்கிறீங்க, மத்திய மாகாணத்துல இருந்த குடிகாரரை விட யாழ்ப்பாணத்துல இருக்கிற குடிகாரர் இப்ப கூடி போயிட்டாங்க. அப்படியும் சொல்லிக்கொண்டே இவ்வளத்தையும் கொடுத்துருக்கீங்க. எப்ப இந்த வார் லிஸ்ட் வெளியால வரும் எங்களுக்கு?
ஏனென்றால் அடுத்து வருகின்ற 2 மாதங்கள் என்பது தேர்தல் மாதம். அப்ப தேர்தல் காரணமாக இனிவரும் காலங்களில் எங்களுக்கு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நடத்த முடியாது, சட்டப்படி முடியாது, தேர்தல் சட்டப்படி. ஆகவே இன்று எங்களுக்கு தேவை இருந்தது கிளிநொச்சி மாவட்டத்திற்கான எங்களுடைய சகல விதமான செயற்பாட்டு வேலை திட்டங்களுக்குமான அனுமதியை பெற்றுக்கொள்வதற்கான கூட்டமே இன்றைக்கு இந்த அபிவிருத்தி குழு கூட்டம் இருந்தது. அப்ப அந்த வகையில் இன்றைக்கு கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற வீதி புனரமைக்கின்ற வேலைகளா, குளங்கள் புனரமைக்கின்ற வேலைகளா, ஏனைய அபிவிருத்தி நடவடிக்கைகளா, அல்லது அஸ்வசும திட்டமா, அல்லது ஏனைய மானிய உதவிகளை பெற்றுக் கொடுப்பதா, அனைத்துக்குமான வேலைப்பாடுகளை முன்னெடுக்கின்ற முடிவுகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் மிகவும் நல்ல முறையில் நடைபெற்றது மாத்திரமல்ல, இதில் பல்வேறு குறைபாடுகளையும் நாங்கள் கண்டு கொண்டோம். விசேடமாக எங்களுக்கெல்லாம் பேசுபடு பொருளாக இருக்கின்ற விசேடமாக பார் பெர்மிட் வழங்கிய இது சம்பந்தமான பிரச்சனை பேசப்பட்டது. அது மாத்திரமல்ல, மக்களால் எதிர்க்கப்படுகின்ற இடங்களில் இன்னமும் பார்கள் இயங்குகின்ற நிலை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதற்கு தொடர்ச்சியான மக்களுடைய எதிர்ப்பையும் இன்றைக்கு காணக்கூடியதாக இருக்கு. அதனால் அவ்விடத்திலிருந்து வேறு இடங்களுக்கு இடமாற்றம் செய்யுங்கள் என்கின்ற கோரிக்கை மக்கள் மத்தியில் வந்திருக்கின்றது. அதுவும் கூட இன்றைக்கு கூடுதலாக ஆராயப்பட்டது. அது மாத்திரமல்ல, அதே போன்று மண் அகழ்வு சம்பந்தமான பிரச்சனை பேசப்பட்டது. மண் அகழ்வின் காரணமாக இன்றைக்கு 150க்கு அதிகமான வழக்குகள் விசேடமாக டிப்பர் வாகனங்களை கைது செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று போலீசாரும் கூட கேட்டுக்கொண்டார்கள். அப்ப அந்த நிலைமைகளுக்கு ஏற்ப எதிர்வரும் காலங்கள் சட்டவிரோதமாக எங்களுடைய வளங்களை கொள்ளையடிக்கின்றவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அந்த வகையில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்குமாக இருந்தால் 150க்கு அதிகமான டிப்பர்கள், அந்த டிப்பர்களுக்கான இனிமேல் அனுமதி கொடுக்க கூடாது என இந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அவர்கள் செய்வது சட்டவிரோதமான செயற்பாடு. அதனால் சட்டவிரோதமான செயற்பாடுகளை தடுத்து நிறுத்துவதற்கு, ஏனென்றால் எங்களுடைய வளங்களை கொள்ளை அடிப்பது யார் என்று பார்க்கின்ற பொழுது வேறு யாரும் இல்லை, எங்களுடைய ஆட்கள். அதனால் இவர்களுக்கு தெரியவில்லை என்றால் அவர்களுக்கே புரிகின்ற பாஷையிலே இதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அந்த வகையில் நாங்கள் இதற்கான நடவடிக்கைகளை, அதே போன்று இவர்களுக்கான அனுமதி பத்திரங்களை தடை செய்வதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாங்கள் முடிவு செய்திருக்கின்றோம்.
Mannar மாவட்டத்தில் அரசு மற்றும் தனியார் காணிகளை அபகரிப்பு செய்வதாக கடந்த புதன்கிழமை செய்தியாளர் சந்திப்பினை வைத்து மன்னார் பேசாலையினைச் சேர்ந்த பிரியதர்சினி ரொட்ரிகோ என்ற பெண் தெரிவித்த குற்றச்சாட்டுக்கு எதிராக ஷேக் முகமது ரிசான் ஷேக் அமானி என்பவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். தமது சட்டத்தரணி ஐஸ் மஞ்சகயான் சகிதம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருகை தந்து முறைப்பாடு செய்துள்ளார். முகமது ரிசான் ஷேக் அமானி இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், சர்வஜன அதிகாரம் கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான திலித் ஜெயவீர இன்றைய தினம் கட்சியின் ஊடாக வவுனியா மாவட்டத்தில் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுடனான சந்திப்பொன்றை மேற்கொண்டார். குறித்த சந்திப்பு வவுனியாவில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்றது. இதன்போது உள்ளூராட்சி தேர்தலில் தொடர்பாக கட்சி மற்றும் வேட்பாளர்களின் செயற்பாடுகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. இந்த நிகழ்வில் வவுனியா மாவட்டத்தில் போட்டியிடும் உள்ளூராட்சி வேட்பாளர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் நோன்பு பெருநாள் மற்றும் சித்திரை புத்தாண்டுகளை முன்னிட்டு கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் ஒரு அங்கமாக கல்முனை தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பொது போக்குவரத்து நடைமுறைகளை சீர் செய்யும் நடவடிக்கை இன்று ஆரம்பிக்கப்பட்டது. இதற்கமைய கல்முனை பேருந்து நிலையம், பொது நூலகம், அம்மன் கோவில், தாளவட்டுவான் வீதி, நற்பிட்டிமுனை புறநகர் பகுதி, கார்மேல் பாத்திமா தேசிய பாடசாலை, கல்முனை ஆதார வைத்தியசாலை, வங்கிகள், தனியார் நிறுவனங்கள், கல்முனை மாநகர பகுதிகள், கல்முனை அஸ்டப் ஞாபகார்த்த வைத்தியசாலை பகுதி, கல்முனை மட்டக்களப்பு பிரதான வீதி ஆகியவற்றில் சட்டவிரோதமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வாகனங்கள் உட்பட பாதசாரிகளுக்கு இடையூறாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள சட்டவிரோத விளம்பர பலகைகள் மற்றும் படிக்கட்டுகள் ஆகியவற்றை அகற்றுவதற்கு நடவடிக்கைகளை கல்முனை தலைமையக போலீசார் மேற்கொண்டதுடன் ஒலிபெருக்கி வாயிலாக அறிவுறுத்தல்களையும் வழங்கி வருகின்றனர். குறித்த நடவடிக்கைகள் யாவும் அண்மையில் கல்முனை மேல் நீதிமன்ற நீதிபதி ஜெயராம் ராக்ஸி, கிழக்கு மாகாண புதிய சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி வருண ஜெயசுந்தர கலந்துரையாடலின் பின்னர் கல்முனை பிராந்தியத்தில் கட்டங்கட்டமாக உரிய திணைக்களங்கள், கல்முனை மாநகர சபை என்பனவற்றுடன் இணைந்து பொது போக்குவரத்து நடைமுறைகள் சீர் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றன. மேலும் இந்த நடவடிக்கையானது அம்பாறை மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சமுத்திர ஜீவ கண்காணிப்பின் கீழ் அம்பாறை மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் HGIDL Amarasinghe ஆலோசனைக்கமைய கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சர் MK இப்னு அசார் வழிநடத்தலில் கல்முனை தலைமையக போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ரம்சீன் பக்கீர் தலைமையில் மோட்டார் போக்குவரத்து பிரிவு பொறுப்பதிகாரியும் பிரதம போலீஸ் பரிசோதகருமான PT Naseer ஆகியோர் மேற்கொண்டு வருகின்றனர். அத்துடன் எதிர்வரும் காலங்களில் இப்பகுதியில் பொது போக்குவரத்து சேவைகளுக்கு இடையூறு விளைவிப்பவர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதிகரித்து வரும் போக்குவரத்து நெருக்கடியை கட்டுப்படுத்தும் நோக்குடன் புதிய கட்டுப்பாடுகளை அமுல்படுத்த உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டிருந்தால் இராணுவத்தினராக இருந்தாலும் தண்டிக்கப்பட்டே ஆக வேண்டும் என பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா வலியுறுத்தியுள்ளார். இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதிகள் உள்ளிட்ட நால்வருக்கு எதிராக பிரித்தானியா விதித்துள்ள பயணத்தடை குறித்து ஊடகங்களிடம் கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்தார். தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், ஜெகத் ஜெயசூரிய, வசந்த கர்ணகொட ஆகியோர் போர்க்களத்தின் முன்வரிசையில் நின்று போரிட்டவர்கள் அல்ல, பின்வரிசையில் நின்றவர்கள். போர்க்களத்தின் பின்வரிசையில் ஏதேனும் தவறுகள் நிகழ்ந்திருந்தால் அதனை விசாரிக்க வேண்டும். நான் இராணுவ தளபதியாக இருந்த காலத்திலேயே ஜெகத் ஜெயசூரியவுக்கு எதிராக விசாரணைகள் ஆரம்பித்திருந்தேன். நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த காலத்தில் இவர்கள் இருவரை பற்றி பாராளுமன்றத்தில் உள்ளேயும் விமர்சித்துள்ளேன். அதே போன்றே போர்க்களத்தின் முன்னரங்கில் நின்று போரிட்ட சவேந்திர சில்வா எதுவித தவறும் செய்யவில்லை என்று உறுதிபட என்னால் கூற முடியும். மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டவர்கள் இராணுவத்தினராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும். அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். பௌத்தத்துக்கு எதிரான தப்புத்தேகம வெள்ளையரே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். தேர்தல் நெருங்கும் போது விகாரைகளுக்கு சென்ற ஜனாதிபதி தன்னை ஒரு பௌத்த ஆதரவாளராக காட்டிக்கொண்டார். ஆனால் மறுபுறம் தையிட்டு விகாரையை சுற்றியிருந்த இராணுவத்தினரை உடனடியாக அங்கிருந்து அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்தார். இலங்கையில் 1818ஆம் ஆண்டு பிரித்தானியாவுக்கு எதிராக பெரும் கலகம் ஏற்படுவதற்கு பிரதான காரணம் பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை கொடுக்கப்படாமையாகும். இதை மறந்து விடாதீர்கள். பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை கொடுக்கப்படாமையால் வெள்ளையர்களுக்கு எதிராக மக்கள் கிளர்ந்தெழுந்தனர். தப்புத்தேகமவில் இருந்து வந்திருக்கும் வெள்ளையருக்கு எதிராக அதுவே நடக்கும். நீங்கள் செய்த தவறுக்கு புத்த சாசனத்தின் முன் விழுந்து மன்னிப்பு கோருங்கள். நாட்டு மக்களிடமும் மன்னிப்பு கோருங்கள். பௌத்தர்களின் புராதன கால விகாரையான தையிட்டு விகாரை மீது கை வைக்க நினைக்க வேண்டாம். தையிட்டு திஸ்ஸ விகாரை மீது கை வைப்பதற்கு ஜனாதிபதி உட்பட யாருக்கும் உரிமை இல்லை என தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தை முன்னெடுப்பதற்கும் ஊழலை ஒழிப்பதற்கும் ஊழல்வாதிகளை கைது செய்ய வேண்டும். இவ்வாறானவர்களில் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் முக்கியமானவர். அவரும் கைது செய்யப்பட வேண்டும் என முன்னாள் பிரதியமைச்சர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சிக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையில் ஒரு ரகசிய ஒப்பந்தம் உள்ளது. இது இங்குள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெரியாது. எனவே கிழக்கு மாகாணத்தை விட்டுக் கொடுக்கின்ற விலை பேசுகின்ற விடயத்தில் பொதுமக்கள் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். தற்போது ஆட்சியில் உள்ள அரசாங்க கட்சியும் ஒரு ஆயுத குழுதான். அவர்களும் விடுதலைக்காக போராடியவர்கள்தான். அதனை அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். என்று பழிவாங்கும் அரசியலில் பாராளுமன்ற உறுப்பினர்களை கைது செய்வதென்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். இருப்பினும் சிறந்த ஒரு அரசாங்கத்தை முன்னெடுப்பதற்கு, ஊழல் ஒழிக்கப்படுவதற்கு இவ்வாறானவர்களை தண்டிக்க வேண்டும். இவ்வாறான ஊழல் செய்வதில் சாணக்கியனும் முக்கியமானவர். அவரும் கைது செய்யப்பட வேண்டும். நடந்து முடிந்த யுத்தத்தில் தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லிம்கள் என பல உயிரிழப்புகளை நாம் சந்தித்துள்ளோம். இருப்பினும் நடந்தவை நடந்தவைதான். இந்த விடயங்களை மீண்டும் கிளறுவதில் எவ்வித அர்த்தமும் இல்லை. இனங்களுக்கிடையே முரண்பாடுகள் தான் தோற்றுவிக்கப்படும்.
வருகின்ற சந்ததிக்காக ஒரு புது யுகத்தை நாம் அமைத்துக் கொடுக்க வேண்டும். பட்டலந்த வதை முகாம் பற்றி அதற்கான அறிக்கைகள் ஏற்கனவே சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. JVP உறுப்பினர்களும் பல படுகொலைகள் மேற்கொண்டவர்கள். அரசாங்கமும் விடுதலை புலிகளும் இவ்வாறான யுத்தத்தின் போது பல்லாயிரக்கணக்கான உயிர்களை நாம் இழந்தோம். இவற்றை நாம் மீண்டும் தோண்டுவதன் மூலம் ஒன்றுமே நடக்கப் போவதில்லை என தெரிவித்தார். இனப்படுகொலை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், யுத்த குற்றங்களுக்காக இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்தும் தீர்மானத்தை மனித உரிமை பேரவையில் பிரிட்டன் கொண்டு வர வேண்டுமென தமிழ் மக்கள் எதிர்பார்ப்பதாக நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பிரதமர் விஸ்வநாதன் ருத்ரகுமாரன் தெரிவித்தார். பிரிட்டன் விதித்துள்ள தடைகள் குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், ஆயுத மோதலின் போது தமிழர்களுக்கு எதிராக அவர்கள் இழைத்த குற்றங்களுக்காக இலங்கையின் பாதுகாப்பு அதிகாரிகள் சவேந்திர சில்வா, ஜெகத் ஜெயசூரிய, வசந்த கரன்னாகொட ஆகியோருக்கு எதிரான பிரிட்டனின் தடைகளை நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் வரவேற்கிறது. இந்த தடைகளும் முன்னர் கனடா, அமெரிக்கா ஆகியவை அரசியல் தலைவர்கள், இராணுவ தளபதிகள் ஆகியோருக்கு எதிராக அறிவித்த தடைகளும் இலங்கை அரசாங்கம் தமிழர்களுக்கு எதிராக பாரிய குற்றங்களை இழைத்தது என்பதை வெளிப்படுத்தியுள்ளது. இனப்படுகொலை சமவாயத்தில் கைச்சாத்திட்டுள்ள நாடுகள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் முன்னிலையில் இலங்கைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த ஐக்கிய ராச்சியத்தினுடைய மனித உரிமை பேரவையில் தொடர்ந்தும் தமது தலைமைத்துவத்தை வெளிப்படுத்த வேண்டும். இனப்படுகொலை, மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள், யுத்த குற்றங்களுக்காக இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்தும் தீர்மானத்தை முன்வைக்க வேண்டுமென தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்றனர் என சர்வதேச குற்றங்களுக்காக பொறுப்புக்கூறலை உறுதி செய்வதற்காக தொடர்ச்சியாக பரப்புரைகளில் ஈடுபட்ட ஐக்கிய ராச்சியத்தின் புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் பிரிட்டனின் சிவில் சமூகத்தினரை நாடு கடந்த தமிழீழம் பாராட்டுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இலங்கையில் பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் பிரித்தானியாவால் தடை செய்யப்பட்ட இலங்கையின் 3 முன்னாள் இராணுவ அதிகாரிகளதும் கருணாவின் தடையுமாகும். இதற்கு அரசியல் களத்தில் உள்ளவர்கள் பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கும் சூழலில் நாமல் ராஜபக்ச ஒரு கருத்தை பதிவிட்டார். 2009ஆம் ஆண்டு யுத்தம் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போது மஹிந்த ராஜபக்சவின் தூக்கத்தை கலைத்த விடயமாக நாமல் இந்த பதிவை வெளியிட்டார். அதாவது பாலச்சந்திரனுடைய இறப்பு செய்தியை அறிந்ததும் தனது தந்தையான மஹிந்த ராஜபக்ச தூக்கம் கலைந்தெழுந்ததோடு சில தடுமாற்றங்களை எதிர்கொண்டதாகவும் ஏன் இவ்வாறான இறப்புகள் நிகழ்கின்றது என ஆதங்கப்பட்டதாகவும் தெரிவித்தார். இந்த நிலையில் பாலச்சந்திரன் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகம் தவறுதலாக இடம்பெற்றதாக நாமல் குறிப்பிடுகிறார். மேலும் தனது தந்தையின் வாழ்நாளில் இவ்வளவு துயரத்தை ஆழ்த்திய சம்பவமாக இதுதான் உள்ளது என நாமல் ராஜபக்ச குறிப்பிடுகிறார். யுத்தம் இடம்பெற்ற போது சர்வதேசமும் புலம்பெயர் தேசமும் ராஜபக்சவிடம் யுத்தத்தை நிறுத்துமாறு மன்றாடி கேட்டுக்கொண்டதை கருத்தில் கொள்ளாத இவர்களுக்கு இவ்வாறு பாலச்சந்திரனுடைய மரணம் தூக்கத்தை கலைத்திருக்கும். இதற்கு பின்னணியில் உள்ள விடயத்தை நோக்கினால் தற்போது பிரித்தானியா விதித்த தடையின் எதிரொலியாகும் என அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்துள்ளனர்.
வரவிருக்கும் தமிழ் மற்றும் சிங்கள புத்தாண்டின் போது வாழ்க்கை செலவை குறைத்து மக்களின் உணவு பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் அஸ்வெசும காத்திருப்போர் பட்டியலில் உள்ள 8 லட்சம் குடும்பங்களுக்கு சதோச விற்பனை நிலையம் மூலம் தள்ளுபடி விலையில் உணவுப் பொதிகளை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதன்படி 5000 ரூபாய் மதிப்புள்ள அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் அடங்கிய பொதியை 50% தள்ளுபடியில், அதாவது 2500 ரூபாவுக்கு பெற வாய்ப்பு கிடைக்கும். லங்கா சதோசபால் உள்ளடக்கப்படாத பகுதிகள் உள்ள தகுதியுள்ள பயனாளிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட கூட்டுறவு விற்பனை நிலையங்கள் மூலம் இந்த பொதியை பெற முடியும். இந்த சிறப்பு தள்ளுபடி தற்போது அஸ்வெசும பயனாளிகளாக பதிவு செய்யப்பட்டு காத்திருப்போர் பட்டியலில் உள்ள 8,12,753 குடும்பங்களுக்கு கிடைக்கப்பட உள்ளது. ஏப்ரல் 1ஆம் தேதி தொடங்கும் இந்த திட்டம் ஏப்ரல் 13ஆம் தேதி வரை மட்டுமே நடைமுறையில் இருக்கும். மேலும் குறித்த நிவாரணம் தகுதியான பெறுநர்களுக்கு முறையாக விநியோகிக்கப்படுவதை உறுதி செய்வதற்கான பொருத்தமான வழிமுறையும் நடைமுறையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இணைந்த சுகாதார விஞ்ஞான பீட மாணவர்கள் வேலையின்றி உள்ளனர். பல அரச பணியிடங்களில் இவர்களுக்கான வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. இருந்த போதிலும் இவர்களுக்கான நியமனங்கள் இன்னும் வழங்கப்படவில்லை. இவர்களுக்கு சுகாதாரத்துறையில் அத்தியாவசியமான பல பதவிகள் இருந்தாலும் தகுதிகள் இருந்தும் வேலை வழங்கப்படவில்லை. எனவே தகுதிக்கேற்ப வேலை வழங்குமாறு வீதிக்கு வந்து போராட்டம் நடத்திய போது கைது செய்யப்பட்டுள்ளனர். வேலையில்லா பட்டதாரிகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் ஜனநாயக உரிமையை இந்திய இளைஞர்கள் இழந்துள்ளனர். தற்போதைய அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் குழுவினர் எதிர்க்கட்சியில் இருந்த போது போதியளவு எதிர்ப்பு போராட்டங்களை முன்னெடுத்தாலும் ஆட்சிக்கு வந்த பின் எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான ஜனநாயக உரிமையை கூட அவர்களால் பறித்துள்ளனர் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். இந்திய மீனவ பிரதிநிதிகள் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கருணாநாதன் இளங்குமரனை இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் தொடர்பாடல் காரியாலயத்தில் வைத்து சந்தித்து கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இதன்போது இரு நாட்டு மீனவ பிரச்சினைகள் தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டது. எல்லை தாண்டி மீன்பிடிப்பதை நிறுத்துவதற்கு தாங்கள் நடவடிக்கைகள் எடுக்கவுள்ளதாக இந்திய மீனவ பிரதிநிதிகள் தனக்கு தெரிவித்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
ஆ? இந்த என்ன எல்லாருக்கும் தெரியுதா?
சரி. நாளைக்கு இந்த மீனவர்கள் எமது அமைச்சர் அவர்கள் கச்சதீவுக்கு சென்ற சமயம் அவர்களுடன் ஒரு நட்பு ரீதியான ஒரு கலந்துரையாடலை ஏற்படுத்தினார். அதன் நிமித்தமாக இன்றைய தினம் அவர்கள் அமைச்சரின் வேண்டுகோளுக்கு இணங்கவும் எங்களது மீனவர்கள் சமுதாயத்தை சந்திப்பதற்காகவும் வந்திருந்தார். உண்மையாகவே தமிழ்நாட்டிலிருந்து எமது பிரதேசத்தில் வந்து இங்கே இருக்க மீனவர்களுடைய பிரச்சனையை நேரடியாக கள விஜயம் செய்து ஆராய்ந்து சென்றிருக்கிறார்கள். அவர்கள் எமக்கு ஒரு நல்லெண்ண சமிக்கையாக கூறியிருக்கிறார்கள். இழுவைமடி படகுகளை தாங்கள் கைவிடுவதற்கு பூரண சம்மதத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கான நடைமுறை சாத்தியத்தை அவர்கள் ஆராய்ந்திருக்கிறார்கள். ஏனென்றால் மாற்றேற்பாடு ஒன்று அவர்களுக்கு செய்ய வேண்டியிருக்கிறார். தாங்கள் தமிழ்நாட்டு அரசிடமும் வேண்டுகோளை விடுத்திருக்கிறோமாம். ஏனென்றால் உண்மையாகவே கடலட்டை பண்ணி தாங்களும் தமது பிரதேசத்தில் உற்பத்தி செய்வதற்காக ஆவணி செய்திருக்கிறதா தமிழ்நாட்டில். அதே நேரம் அட்டை பண்ணை இறால் இது தொழிற்சாலைகளை ஆரம்பிப்பதற்கு தமிழ்நாட்டு அரசிடம் என்றிருக்கிறோம். உண்மையாகவே அவர்கள் கூறும் விடயம் என்பது நியாயமானது. ஏனென்றால் ஒரு தொழிலுக்கு மாற்றேற்பாடாக செய்து கொடுக்க வேண்டியது அந்த நாட்டு அரசாங்கத்தின் பொறுப்பு. அவர்கள் செய்யும் பட்சத்தில் கண்டிப்பாக இவர்கள் சொல்கிறார்கள் இழுவைமடி படகுகளை தாங்கள் முற்றாக நிறுத்துவதற்கு தீர்மானித்திருக்கிறார். அது 2016ஆம் ஆண்டு எட்டப்பட்ட ஒரு முடிவு. எம்மை பொறுத்த வரைக்கும் எமது மீனவர் பக்கம் இருந்தே நாங்கள் சிந்திக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. கண்டிப்பாக அது எமது அரசாங்கம் என்ற ரீதியிலும் எல்லை தாண்டி மீன்பிடிப்பது என்பது முற்றாக இடைநிறுத்தப்பட வேண்டும் என்று திடமாக நாங்கள் கூறியிருக்கின்றோம். அதே நேரம் நாங்கள் அவர்களிடம் கனிவாக கூறியிருந்தோம், இது வடக்கு கிழக்கு பகுதிகளில் என்பது தமிழர்கள் தாயகம், தமிழர்கள் வாழும் பிரதேசம். அதில் வந்து இந்த இழுவை மடி பிடிக்கும் போது நாங்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதாகவும் தமிழ் மக்கள் கூறுகிறார்கள். அதனால் கண்டிப்பாக இதை நிறுத்துவதற்கு எமது அரசாங்கம் திடமாக இருக்கும். அதே நேரம் எமது பாராளுமன்ற உறுப்பினர்கள் 3 பேரை தெரிவு செய்திருக்கிறார்கள். அதனால் பணிவாக நாங்கள் கூறியிருக்கோம், எதிர்வரும் காலத்தில் நாங்கள் உண்மையாக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுப்போம். உண்மையாகவே நாங்கள் எமது அமைச்சரும் கூறியிருக்கிறார்கள், கையை உயர்த்தி கொண்டு பேச்சுவார்த்தைக்கு வருவோம், ஆனால் நாங்களும் பேச்சுவார்த்தைக்கு வர தயார். ஆனால் பேச்சுவார்த்தை என்பது ஒரு சுமூகமாகவும் முன்னேற்றகரமான பேச்சுவார்த்தையாக இருக்க வேண்டும் என்று. ஆனால் இன்றைய பேச்சுவார்த்தை என்பது ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தையாக தான் நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் அவர்கள் இழுவை மடி படகுகளை விடுவதற்கு தீர்மானித்திருக்கிறார்கள். அவர்கள் கூறியிருக்கிறார்கள் முன்னைய காலத்தில் விட இப்போது எமது இழுவை மடி படகுகள் என்பது குறைந்திருக்கிறது என்றது. அதற்காக தமிழ்நாட்டு அரசாங்கத்திடம் நாங்கள் பணிவாக வேண்டிக் கொள்கின்றோம். ஏனென்றால் அவர்களும் ஒரு மனிதர்கள் என்ற ரீதியிலும் சிந்தித்து எமது மக்களையும் சிந்தித்து அவர்களுக்கு மாற்றேற்பாடு செய்து வெகு சீக்கிரமாக அதுகள் முன்னேற்றகரமான தொழில்களை உருவாக்கும் போது அவர்கள் சட்டத்துக்கு விரோதமான இழுவை மடி படகுகளை கைவிட்டு எமது கடல் வளம் என்பது எமது பிரதேசத்தில் மட்டும் நாங்கள் பார்க்க தேவையில்லை. கடல் வளம் என்பது பொதுவானது. அது எதிர்கால சந்ததி மீனவர்களுக்கு எதிர்கால சந்ததி மீனவ சமுதாயத்துக்கு கடலை பெற்றுக் கொடுக்க வேண்டியது. அந்த ரீதியில் இந்த இழுவை மடி படகு என்பது இந்தியாவிலும் இலங்கையிலும் கைவிடும் பட்சத்தில் இந்த முன்னேற்றம் என்பது கடல் வளம் என்பது பாதுகாக்கப்படும் என்று திடமாக நம்புகிறோம். இந்திய அரசாங்கத்துக்கும் பணிவாக வேண்டுகிறோம், உங்களது கடல் வளத்தை தமிழ்நாட்டு மீனவர்களுடைய கடல் வளத்தை பாதுகாப்பதற்காக இந்த இழுவை மடி படகுகளை முற்றாக நிறுத்தி அவர்களுக்கு மாற்றேற்பாடை செய்து கொடுக்கும்படி தமிழ்நாட்டு அரசாங்கத்திடமும் முதலமைச்சரிடமும் நாங்கள் கூறிக்கொள்கிறோம். ஏனென்றால் இதை நீங்கள் அரசியல் மயப்படுத்தி அரசியலாக்க வேண்டாம். மீனவர்கள் பக்கம் நின்று, இந்திய மீனவர் பக்கம் நின்று நீங்கள் சிந்தியுங்கோ நீங்கள் வேண்டும் என்று பணிவாக தமிழ்நாட்டு அரசாங்கத்திடம் வேண்டிக் கொள்கிறோம். இவர்களிடம் கூறிக்கொள்கிறோம், அவர்களுக்கு மாற்றேற்பாடு செய்யும் போது இந்த சட்டத்துக்கு விரோதமான இழுவை மடி படகுகளை தமிழ்நாட்டிலும் ஒட்டுமொத்த இலங்கை இந்தியாவிலும் தடை செய்து எமது பிரதேசத்தில் தடை செய்யப்பட்டதாகத்தான் இன்றும் இருக்கிறது. உங்களது பிரதேசத்திலும் தடை செய்து அந்த மீனவர்களுக்கு மாற்றேற்பாடை செய்து கொடுக்கும்படி தாழ்மையாக தமிழ்நாட்டு அரசாங்கத்திடம் வேண்டி நிற்கின்றோம். உண்மையாகவே இந்த கருத்தை நான் அமைச்சர் அவர்களுக்கு கொண்டு சேர்த்து அந்த கருத்தை அங்கே தெரிவிப்பதற்கு நாங்கள் திரசங்கம் போட்டிருக்கிறோம். ஏனென்றால் இந்தியா மீனவர்கள் இன்று வந்து சந்தித்த விஷயத்தை கூறுகின்றோம். ஏனென்றால் அவர்களும் இந்த இழுவை மடி படகுகளை கைவிடுவதற்கு தீர்மானித்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்திய அரசாங்கத்துக்கு இது தொடர்பாக பூரணமான தெளிவை கொடுத்து இதை முன்னேற்றகரமான நட்பு ரீதியான முரண்பாட்டு ரீதி இல்லாமல் ஒரு நட்பு ரீதியாக இதை முடிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஏனென்றால் எமக்கு இந்தியா என்பது அயல் நாடு. இந்தியாவுடன் தான் நாங்கள் கூடுதலான கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டியிருக்கிறது. இந்தியா மக்கள் என்பது எங்களது தொப்புள் கொடி உறவு. இதை நாங்கள் அடுத்த சந்ததிக்கு ஒரு முருகல் நிலை இல்லாத ஒரு நட்பு ரீதியான ஒரு சந்தர்ப்பத்தை வழி சமைத்து இந்தியாவுடன் கைகோர்த்து கொண்டு நாங்கள் முன்னேறுவதற்கு திரசங்கமம் கொண்டிருக்கிறோம். அதனால் இந்த பிரச்சனை என்பது சதாகாலமாக இருக்கும் பிரச்சனை. இந்த பிரச்சனை என்பது நாங்கள் கூறுவது எங்களது கடல் வளத்தை பாதுகாப்பதற்காக இல்லை, இந்தியாவில் இருக்கும் கடல் வளத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்றே நாங்கள் கூறுகின்றோம். ஏனென்றால் இந்தியாவில் இருப்பவர்கள் இந்த கடல் வளத்தை முன்னைய காலத்தில் கண்டும் காணாமல் இவ்வாறான ஒரு தொழிலுக்கு அனுமதி கொடுத்து அந்த வளங்கள் அழிந்து இன்று இருக்கிறது. அந்த அழிந்த வளத்தை மீளே எடுப்பதற்கு இவ்வாறான சட்டத்துக்கு விரோதமான தொழிலை இடைநிறுத்தி இவர்களுக்கு மாற்றேற்பாடு செய்யும்படி தாழ்மையாக இந்திய அரசாங்கம் கூறுகிறோம். அதே நேரம் நாங்கள் எங்களது மீனவர் பக்கம் இருந்து இந்திய மீனவருடைய பிரச்சனையைத்தான் நாங்கள் கதைக்க முடியுமே ஒழிய, எமது மீனவ சமுதாயத்தை பாதுகாக்க முடியுமே ஒழிய, இந்தியாவில் இருக்கும் நாங்கள் அவர்கள் இறைமையான நாடு, அவர்கள் தலையிடுவதற்கு நாங்கள் அறிவுரை தான் கூற முடியும், இப்படி செய்ய வேண்டும். ஆனால் இந்தியா இவர்கள் நட்பு ரீதியாக கூறியிருக்கிறார்கள். நாங்கள் அந்த தொழிலை கைவிடுவதற்கு தீர்மானித்திருக்கிறோம். அதுக்கான மாற்றேற்பாடை இந்திய அரசாங்கத்திடம் தமிழ்நாடு அரசாங்கம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம். அது வெகு சீக்கிரமாக இந்த பிரச்சனை முற்றுப்பெறும் என்று இந்த ஒரு நட்பு ரீதியான சந்திப்பில் எங்களுக்கு திடசங்கமாக தெரிகிறது.
UNDP நிறுவனத்தின் நவீன விவசாய திட்டத்தின் மூலம் வழங்கப்பட்ட தக்காளி செய்கை மாவட்ட செயலாளர் எஸ். முரளிதரன் வழிகாட்டுதலின் கீழ் ஊழியர் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் குறித்த தக்காளி செய்கை மேற்கொள்ளப்பட்டது. குறித்த தக்காளி செய்கையை வெற்றிகரமாக மேற்கொண்டு இன்றைய தினம் அறுவடை இடம்பெற்றது. மாவட்ட செயலாளர் மற்றும் பதவிநிலை உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டு அறுவடை செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது.